சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செங்கோட்டையனை சமாதானப்படுத்த 14 எம்எல்ஏக்கள், 7 முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையனை தனியாக சந்தித்து பிரச்சனையை முடித்து வைப்பதற்கான ஏற்பாடுகளை மாஜி அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாக பேச்சுவார்த்தை நடத்தியது தோல்வியில் முடிந்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் உங்களை விட்டு விலகி செல்வதற்கு காரணம் என்ன என்று கேட்டபொழுது அவரிடமே கேட்டுக்கொள்ளுங்கள், அவர்தான் விலகி செல்கிறார் என்று ஒரே போடாக போட்டுவிட்டார். எடப்பாடி மீது தவறு இருக்கிறது என்பது இதன் மூலமாக தெரிய வந்துவிட்டது. ஜெயலலிதா அவர்களுக்கு இணையாக எடப்பாடி செயல்படுவதாக அவரே நினைத்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தனியாக ஒதுங்கி செல்வதற்கு மிக முக்கியமான காரணமே அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். சசிகலாவும் சரி, டிடிவி தினகரனும் சரி, ஓபிஎஸ், குறிப்பாக பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்து வெற்றியடைய வேண்டும். ஏனென்றால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் தலைமையிலான கூட்டத்தின் பொழுது, செயல் வீரர்கள் கூட்டத்தின் பொழுது எடப்பாடியின் ஆதரவாளர் கலவரத்தை ஏற்பாடு செய்து செய்தியாளர்கள் முன்பாக அவமானப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது இப்பொழுது ஒன்றாக இணையுங்கள் என்று பேச்சுவார்த்தை நடத்துவது சரியா? அதிமுக என்பது ஒரே அணியாக, ஒரே கட்சியின் கீழ், ஒரே தலைமையின் கீழ் செயல்பட்டு வந்த ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை இருந்த அதிமுக தற்பொழுது அவரது மறைவிற்கு பிறகு தான் தான் உயர்ந்தவர் என்று எடப்பாடி மற்றும் முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார், கே.பி. முனுசாமி அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான தலைவர்கள் தொண்டர்கள் தான். அவர்களை காயப்படுத்தி நாம் வெற்றியடைய முடியாது. கடந்த 8 தேர்தல்களில் தோல்வியடைந்தது தொண்டர்கள் மனது காயப்படுத்தியதன் காரணமாகத்தான் என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்ற செய்திகளை வைத்து நாம் வீடியோவை பதிவு செய்துகிறோம். குறிப்பாக இந்த ரகசிய ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையன் அவர்களிடம் என்ன நடந்தது, ஏன் இவ்வாறு விலகி செல்கிறீர்கள் என்று எம்எல்ஏக்களும் மாஜி அமைச்சர்களும் பேச்சுவார்த்தையில் கடைசியாக செங்கோட்டையன் கூறியது என்னவென்றால், கட்சியில் நீக்கப்பட்டவர்கள் ஒன்றிணைய வேண்டும். இரண்டாவதாக சரியான கூட்டணி பற்றியான அறிக்கையை எடப்பாடி வெளியிட வேண்டும். இல்லை என்றால் பொதுச் செயலாளருக்கான தேர்தலை நடத்துங்கள், நான் அதில் கலந்து கொள்கிறேன். தொண்டர்களும் மாவட்ட செயலாளர்களும் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று எடப்பாடியின் தலையில் விழக்கூடிய பெரிய இடியாக போட்டதற்குத்தான் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபம் அடைந்தார் என்ற தகவல் இப்பொழுது நாம் உங்களிடம் கூறுகிறோம். செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது எடப்பாடி நல்லவர் என்பது போல் பேச்சுவார்த்தையில் தெரிய வருகிறது. ஆனால் நிச்சயம் அது தவறு. செங்கோட்டையனை ஓரம் கட்ட வேண்டும். எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர் செங்கோட்டையன், அவரை ஓரம் கட்டினால்தான் அதிமுகவை.